ஏமா சித்தப்பா மகனுக்கெல்லாம் ஏதோ சொத்து பிரிக்கல சண்டை வந்துச்சுன்னு கேள்விப்பட்டனே, என்ன இப்போ சரியாயிடுச்சா? என்ன ஆச்சு அந்த சொத்து விவரம்லாம்?
அதை ஏன்டா கேட்குற? ஆள் ஆளுக்கு வெட்டிக்கிட்டு சாவுறாங்க. இன்னும் பிரச்சனை ஓஞ்ச பாடில்ல. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களாம், அதை இழுத்துக்கிட்டு போயிட்டே இருக்குது.
ஓ, போலீஸ் கம்ப்ளைண்ட் வரைக்கும் போயிருச்சா? சரி சரி. எனக்கும் கூட ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணாங்க. நான் தான் சரி அப்புறம் பேசுறேன்னு வச்சுட்டேன். ஒரு நாளைக்கு ஃபோனை போட்டு என்ன ஏதுன்னு கேட்கணும்.
டேய், அவங்க கிட்ட எல்லாம்டா எதுக்குடா பேசிகிட்டு இருக்க? வேணாம் வேணாம், அப்படியே விட்டுரு.
சரிம்மா சரிம்மா. என்ன டீ குடிச்சியா?
எந்திரிச்சு எம்பிட்டு நேரம் ஆகுது. உன் பொண்டாட்டி வந்து ஏதாவது கேட்டாளா?
இந்த பாக்கியாவே வந்துட்டால.
அத்தை இந்தாங்க தே, டீ எடுத்துக்கங்க தே.
ஏண்டி ஒரு பெரிய மனுஷி எந்திரிச்சு இவ்வளோ நேரமாக உட்காந்துருக்கேன், இப்போ டீயை கொண்டுட்டு வர? என்ன பண்ணிட்டு இருந்த இவ்வளோ நேரம் அடுப்படியில்?
இல்லத்தே, நேற்று சமைச்ச பாத்திரம் அழுக்கு பாத்திரம்லாம் கிடந்தது, அதெல்லாம் விளக்கி போட்டு அடுப்படியை ஒதுங்க வச்சு கூட்டிட்டு அப்படியே காலை டிஃபனும் செஞ்சுட்டு இருந்தேன். அதான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. நீங்கள் தூங்கிட்டு இருப்பீங்கன்னு நினச்சேன், அதனால தான் எழுப்ப வேணான்னு அப்படியே விட்டுட்டேன்.
என்ன என்ன உங்கள் வீட்டாளுக மாதிரி நினச்சிட்டியா? நான்லாம் கோழி கூவுறதுக்கு முன்னாடி எந்திரிக்கிறவ.
இல்லத்தே இல்லத்தே, நான் அப்படிலாம் ஒன்றும் நினைக்கல. சரி தே, டீ குடிங்க, ஆடிட போகுது.
ஆமாம், அழுக்கு பாத்திரத்தெல்லாம் நைட்டே விளக்கி வைக்க உங்கள் வீட்டில் சொல்லி தரலையோ? காலையில் தான் கழுவிங்களோ உங்கள் வீட்டில்?
இல்லத்தே இல்லத்தே, எங்கள் வீட்டிலலாம் நைட்டே கழுவிடுறோம். நேற்று உடம்பு கொஞ்சம் அலுப்பாக இருந்ததுல்ல, அதனால தான் தே, வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி, காலையிலத்துக்கு என்ன சமைச்சிருக்க?
இட்லியும் பாசி பருப்பு சாம்பார் தே.
எனக்கு பருப்பு சாம்பார்லாம் ஒத்துக்காதுமா, ஒரே வாய்வு தொல்லை. பேசாமல் பூண்டு சட்னி அரைச்சிரியா?
ஆ சரிங்க தே, இந்தா நான் போய் அரைச்சி வச்சிடுறேன்.
ஆ போ போ.
மூச்சுக்கு முந்நூறு தடவை எங்க வீட்டையே இழுத்து பேசுறது இந்த கிழவிக்கு பொழப்பா போச்சு. இந்த மனுஷன் கல்லு மாதிரி உட்காந்துருக்காரே, ஏதாவது கேட்குறாரா? இருக்கட்டும் வச்சுக்கிறேன். பருப்பு சாம்பார் ஒத்துக்காதான் பூண்டு சட்னி வேணுமா? பூண்டு சட்னி எல்லாம் என் தலை எழுத்து.
ஏண்டா நீ டீ குடிச்சிட்டியா?
ஆ அம்மா, நான் டீ கடையில் போய் குடிச்சிட்டு வந்துருவேம்மா.
ஏன் வீட்டில் டீ அவளை போட சொல்லி குடிச்சா என்ன?
இல்லைம்மா, அவ போட்டு தான் தரேன்பா. சரி, அப்படி வெளில போனா ஆளுங்களோட குடிச்சிட்டு வந்துடலாம், அதுக்கு தான், வேற என்ன.
சரி சரி, நானே உங்ககிட்ட ஒன்று கேட்கணுன்ட்டு இருந்தேன், இரு வர்றாங்க. ஏண்டா உன் பொண்டாட்டி நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் நல்லா தானே இருந்தா, இப்பயே இப்படி வீங்கி போன மாதிரி ஆயிட்டா?
ஏம்மா நல்லா தானே இருக்கா?
என்னது நம்மளை பத்தி ஏதோ பேசுற மாதிரி இருக்குது, என்னன்னு போய் அப்படியே கேட்டுட்டு வருவோம்.
என்னடி சட்னி அரைக்க போறவளுக்கு இங்கே என்ன வேலை?
ஒன்றும் இல்லத்த, டீ குடிச்சிட்டீங்களான்னு பார்த்துட்டு இந்த கப்பை எடுத்துட்டு போலான்னு வந்தேன், வேற ஒன்றும் இல்லத்த.
சரி சரி, எடுத்துட்டு கிளம்பு.
என்னமோ பேசுறாங்க, கேட்க முடியாது போல இருக்கே. சரி பார்த்துக்கோ.
இல்லை இல்லை, நம்ம வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
என்னம்மா உன் வேலை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எங்கேயோ வெளியில் கிளம்புற, நீ கிளம்பு.
சரி நான் வரேன். பாக்கியா, இந்த சண்முகம் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேம்மா.
என்னங்க இட்லி எல்லாம் ஊற்றி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு போங்க.
இல்லை இல்லை, ஒரு முக்கியமான வேலை இருக்கு. இந்த வந்துடுறேன், அரை மணி நேரத்தில் வந்துடுறேன், வந்து சாப்பிட்றேன்.
அவனுக்கு வந்து சாப்பிட தெரியாதா? ஆ, வெளியில போறவனை வந்து சாப்பிடுங்க இப்படிங்கன்னு சொல்லிட்டு இருக்க. சரி வா, மேலே மொட்டை மாடிக்கு போவோம், ஒரு வேலை இருக்கு.
மொட்டை மாடியில் என்னத்த வேலை? துணியெல்லாம் ஒண்ணு கூட நான் காய போடலையே.
என்ன சொன்னாதான் வருவியா? நட நட.
கிளை வேற எதுக்கு கூட்டிட்டு போறான்னு தெரியலையே.
ஆ, மாடியும் நல்லா அகலமா பெருசாக தான் இருக்கு.
என்னத்த இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை பாக்கியா, வீட்டில் இருக்கும்போது டெய்லி காலையில் எழுந்திரிச்சு நடப்பேனா, அந்த ஞாபகத்தில் தான் கீழே சும்மா உட்கார முடியலை, அதான் மொட்டை மாடிக்கு போய் நடக்கலான்னு. நீயும் சும்மா தானே இருக்க, அதான் கூட்டிகிட்டு வந்தேன். சரி நீ முன்னாடி நட, நான் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு நானும் நடக்க ஆரம்பிக்கிறேன்.
என்னத்த சொல்றீங்க, நடக்கிறதா? இல்ல இல்ல வேணாத்த, நீங்க நடந்துட்டு வாங்க, நான் கீழே போறேன்.
அட நானும் சொல்லிட்டு இருக்கேன் கீழே போறேன்ற, ஒழுங்கா நட.
இல்லத்த கீழே வேலை கிடக்குது.
அது இருந்தால் அப்புறம் போய் பார்த்துக்கலாம், ஃபர்ஸ்ட் நீ நட.
விடாது போலையே இந்த கிழவி.
என்னடி இப்படி ஆமை நட மாதிரி நடந்துட்டு இருக்க? வேகமா நட, அப்படியே ஓடு.
சாவடிக்கிறாளே.
வெயில் அடிக்குதா மழை வர்ற மாதிரி இருக்குதான்னு பார்ப்போம். பார்த்துட்டு தான் துணியை துவைக்க போடணும். என்னது பாக்கியா அக்கா இந்த நேரத்தில் மாடியில் நடந்துட்டு இருக்காங்க, பக்கத்தில் உங்க மாமியாக்காரியில நின்றுட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியலையே. போய் என்னன்னு கேட்போமா? ஐயோ தனியாக போனால் மாமியார் காரி திட்டுவாளே, நெட்டவள்ளியும் துணைக்கு கூப்பிட வேண்டியதான்.
ஐயோ சாமி முடியலையே, காப்பாத்துங்க கடவுளே.
ஹலோ நெட்டவள்ளி, என்னடி பண்ற? சீக்கிரம் பாக்கியா அக்கா வீட்டு வரைக்கும் கொஞ்சம் வாயேன். ஆ சீக்கிரம் வாடி, என்னன்னு தெரியல, காலையிலேயே அந்த அக்கா எந்திரிச்சு மாடியில் ஓடிட்டு கிடக்குது. அவங்க மாமியார் வேற அங்கே பக்கத்தில் நின்றுட்டு இருக்கே, என்னன்னு தெரியல. ஆமாம் ஆமாம் சீக்கிரம் வா. ஆ ஆ.
அத்தை போதுமா அத்தை, என்னால முடியல அத்தை, காலெல்லாம் வலிக்குது, மூச்சு வாங்குது அத்தை.
அஞ்சு நிமிஷத்துக்கே இப்படியா? இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஓடு ஓடு, நிற்காத ஓடு.
ஐயோ சாவடிக்கிறாளே என்னைய, அவ வாக்கிங் போறேன்னு கூட்டிட்டு வந்து என்ன ஓட விடுறாளே கடவுளே. இந்த மனுஷன் எங்க போனாரு? அஞ்சு நிமிஷத்துக்கே முடியல, இன்னும் பத்து நிமிஷம் ஓடணுமாமே. மயக்கம் போட்டு விழுந்துருவானோ இல்லை மேலே போய் சேர்ந்துருவானோ தெரியலையே.
என்ன பாக்கியாக்கா காலையிலேயே வாக்கிங்கு ரன்னிங்னு ஓடிட்டு இருக்கீங்க போல இருக்கு.
அட நீங்க எப்படி வந்தீங்க? நாமா நான் இங்க ஓடுறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் தான் எங்கள் மாடிக்கு சும்மா வந்தேன்னா நீங்கள் ஓடுறத பார்த்தேன், அதனால நெட்ட வரைக்கும் ஃபோனை போட்டு கூட்டிகிட்டு வந்தேன். ஆமாம் என்னக்கா என்ன ஆச்சு? நின்று தான் பேசுங்களேன், ஏன் ஓடிட்டே இருக்கீங்க?
ஐயோ கடவுளே, அதை ஏண்டி கேட்குறீங்க? பின்னாடி ஒருத்தி நிற்கிறா பாரு, என் உயிரை போட்டு வாங்குறா நெட்டவள்ளி கீதா, என்னை எப்படியாவது காப்பாத்துங்களேன்.
அட என்ன பாக்கியாக்கா ரொம்ப டார்ச்சர் பண்ணுதோ? இரு இரு என்னன்னு நான் கேட்குறேன்.
என்ன பாக்கியா அக்கா மாமியாரே காலையிலேயே அந்த அக்கா ஓட விட்டுட்டு இருக்கீங்க?
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் காலையிலே இந்த பக்கம் என்ன? உங்களுக்கு வீட்டில் வேலை இல்லையா? புருஷன் பிள்ளை குட்டிங்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு போட்டு வீட்டு வேலையை பார்க்க மாட்டீங்களா? இப்படிதான் ஊர் சுத்திட்டே இருப்பீங்களா அடி ரெண்டு பேரும்?
இங்க பாருங்க, எங்க பாக்கியாக்கா வீட்டுக்கு நாங்கள் எப்போ வேணா வருவோம், எத்தனை டைம் வேணா வருவோம். அதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது, சரியா?
நல்லா கேளு நெட்டவள்ளி. ஆமா, நாங்க பாக்கியா வீட்டுக்கு வர்றதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? இங்க பாருங்கடி ரெண்டு பேரும், இது என் மகன் வீடு, அதை தெரிஞ்சுக்கோங்க மொத, சரியா?
ஹலோ பாட்டி, இது உங்க மகன் வீடு மட்டும் இல்லை, எங்க பாக்கியாக்கா வீடும் தான்.
அடே நெட்டச்சி, என்ன பாட்டியா? நான் உனக்கு பாட்டியா?
ஐயோ, கொஞ்சம் ரெண்டு பேரும் பேசாம இருங்கடி, வீணா வம்ப இழுத்து விட்டுட்டு போயிடாதீங்க.
அப்புறம் என்ன பாக்கியாக்கா, பாத்தீங்களா என்ன பேச்சு பேசுறான்னு இந்த கிழவி?
இங்க பாருங்கக்கா, உங்களுக்காக தான் பொறுமையா இருக்க மாத்துக்காங்க, எல்லானா அடிதடி ஆகி போயிடும். என்னது அடிதடியா? ஏண்டி பாக்கியா, இவளுங்க என்ன பேச்சு பேசுறாங்க, நீ எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கியா? நீ தானே இவளுங்களை உசுப்பேத்தி விட்டு பேச வைக்கிறது, அப்புறம் நீ எப்படி பேசுவ? இன்னைக்கு என் மகன் வரட்டும். சீ பேக்கிழவி, உன்கிட்ட என்ன பேச்சு எங்களுக்கு? பாக்கியாக்கா, ரேஷன் கடையில் நல்லா அரிசியா போட்டுட்டு இருக்காங்கக்கா, சரி அதையும் சொல்லிட்டு போலான்னா வந்தேன், வரீங்களா? இங்கே இரு பாக்கியா, நான் சொல்லாம நீ கீழே இறங்கக்கூடாது சொல்லிப்பட்டேன். ஆமா வேணா, நான் ரேஷன் கடைக்கு போயிட்டு வரேன், வாங்கடி போவோம்.
அத்தை இல்லத்த, ரேஷன் கடையில கைரேகை வைக்கணும், அதுக்கு தான்.
என் பேரு தானே கார்டில் இருக்குது, ஏன் என் பேரை அடிச்சிட்டீங்களா என்ன?
ஓ அப்படியா, உங்க பேர் கார்டில் தான் இருக்குதா? சரி அப்ப வாங்க போவோம்.
ஆ நடங்க நடங்க போவோம். கார்டு எங்கடி இருக்குது சொல்ல, நான் எடுத்துக்கிறேன்.
அத்தை அந்த சோஃபாவுக்கு மேல இருக்க செல்ஃப்ல இருக்குத்த.
நீங்கள் வர்றதுலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் முப்பது கிலோ அரிசியை தூக்கிட்டு வரணும், அதையும் பார்த்துக்கோங்க. ஆத்தாடி, முப்பது கிலோ அரிசியா? பேசாம நம்ம கண்ணாடியை மாட்டிட்டு நடக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். நம்மளால அரிசி தூக்க முடியாதுப்பா சாமி. என்ன நாங்கள் பாட்டு கேட்டுட்டு இருக்கோம், நீங்கள் பாட்டுக்கு போயிட்டுறீங்க. வாங்க, லேட் ஆகுது, போகணும்ல, அப்புறம் கடையை சாத்திட்டு போயிடுவாங்க. இல்லை இல்லை, நான் எனக்கு வாக்கிங் போகணும், நீங்கள் போயிட்டு வாங்க. இந்தா பாக்கியா, நீ கூட போயிட்டு வாமா, நான் நடக்கணும்.
ஆ சரிங்க அத்தை.
ஒரு நிமிஷம் அசந்து போயிருந்தா அம்பிட்டுதான் போலையா நம்ம நிலைமை. சச்ச சச்ச நம்மளால முடியாது சாமி.
சரி இந்த இப்படி உட்காருங்க, நான் போய் இந்த ரேஷன் கார்டும் அரிசிக்கு பையன் எடுத்துட்டு வந்துடுறேன்.
அட பாக்கியாக்கா, நீங்க எங்க போறீங்க? நில்லுங்க ஒரு நிமிஷம்.
ஏன் நெட்டவள்ளி ரேஷன் கடைக்கு போனோம்ல?
அட பாக்கியாக்கா, ரேஷன் கடையெல்லாம் இன்னைக்கு இல்லைக்கா. உங்கள் மாமியார் கிட்ட இருந்து உங்களை காப்பாற்றணும்னா சும்மா போய் சொன்னோம்.
அடிப்பாவீங்களா, பொய் சொல்லியா கூட்டு வந்தீங்க? நல்ல வேளை நீங்களாவது வந்தீங்களே, இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆகுறது தெரியுமா?
ஆமா பாக்கியாக்கா, ஏன்க்கா உங்க மாமியார் இப்ப இருக்காங்க?
ஆனா இன்னைக்கு நேத்தா அது அப்படி இருக்கு, நான் கட்டிட்டு வந்த நாள்ல இருந்தே இப்படிதான் இருக்கு. சரி விடுங்க, இன்னைக்கு எப்படியோ தப்பிச்சாச்சுன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான்.
ஏன் பாக்கியாக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்கள் மாமியார் கீழே வந்துருவாங்களே, உங்களை பார்த்து கேட்டால் என்ன சொல்லுவீங்க, ரேஷன் கடைக்கு போகலையான்னு?
வேற என்னது சொல்றது, அரிசி காலி ஆயிடுச்சான் அப்படின்னு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்ற வேண்டியதுதான்.
ஆமா ஆமா, இந்த மாதிரி ஆளுகிட்டலாம் போய் சொல்றதுல தப்பு இல்லை. சரிக்கா, நாங்க கிளம்புறோம்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க நெட்டவள்ளி கீதா.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் அதை பேக் பண்ணி ஊருக்கு அனுப்பிச்சிடுறோம். இன்னும் ஏதாவது பண்ணதுன்னா எனக்கு சொல்லுங்கள், சரியா?
அட சரி சரி கீதா, சரி சரி நீங்க போயிட்டு வாங்க.
பாவம் நம்ம பாக்கியா அக்கா, இந்த மாமியார் கிழவி ஏதாவது பண்ணியே ஆகணும் நெட்டவள்ளி.
வாக்கா, அப்படியே பேசிட்டே போற வழியில ஏதாவது ஒரு பிளானை போடுவோம்.
கடவுளா பார்த்து இன்னைக்கு இவங்க ரெண்டு பேத்தையும் அனுப்பிச்சு வச்சதால தப்பிச்சோம் இன்னைக்கு. ஹம், நாளைக்கு என்ன பாடுபடுத்த போறான்னு தெரியலையே. நாளைக்கு மட்டும் ஏதாவது பண்ணட்டும். அது பண்ற பண்ணல அது பிள்ளைய போட்டு நான் வெளுக்கிற வெளியில நாளைக்கே அது வீட்டை விட்டு ஓடிடும். இந்த மனுஷன் வரட்டும் இன்னைக்கு இருக்கு.